பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது அவதார திருநாளில் அவருடைய ஆளுமை, அவர்களுடைய நிர்வாக பண்பு இதனையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். கடன் பெற்ற நாடு காவல் இல்லா வீடு என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் கர்மவீரர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் அதிகமாக கடன் வாங்காமல் நிதி மேலாண்மையை சிறப்பாக செய்து மக்களுடைய அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றி கல்வி வளர்ச்சி, நீர் மேலாண்மை திட்டங்கள், அணைகள் எல்லாவற்றையும் மிக சிறப்பாக கையாண்டார். அவருடைய ஆட்சி காலத்திலே ஊழலுக்கு இடமில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பாருங்கள், பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழக அரசு கடன் வாங்கியிருக்கின்றார்கள். ஆனால் மக்களுடைய அடிப்படை தேவைகள், வாழ்வாதாரங்கள் எப்படியெல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி அரசு கஜானா இன்றைக்கு திவாலாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் காமராஜர் ஆட்சி காலத்தில் நம்முடைய நிதி நிர்வாகம், அரசு நிர்வாகம் மிக செம்மையாக செயல்பட்டது. இன்றைக்கு ஆட்சி நடத்துகின்ற கட்சியினுடைய சொத்து மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அரசு கஜானா தேய்ந்து கொண்டே இருக்கின்றது. அரசுக்கு நிதி பற்றாக்குறை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. அரசை நடத்துகின்ற முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், வார்டு கவுன்சிலர்கள், கரைவெட்டிகள், வட்டச் செயலாளர், வார்டு செயலாளர் இவர்களுடைய சொத்து மதிப்பெல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றன. என்ன ஒரு விந்தை பாருங்கள். அரசு நிர்வாகம் தோல்வியடைந்திருக்கின்றது. அரசு கஜானா காலியாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் அரசியல்வாதியுடைய சொத்து மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன வினோதனம்!